தான் காதலன் கூட நைட் ஷோ போயிட்டு வீட்டுக்கு வந்த இந்த பொண்ணுக்கு நடந்த சம்பவத்தினால இந்த பொண்ணு இப்போ உயிரோடவே இல்லை. சேலம் மாவட்டம் ராமகிருஷ்ணன் சாலை பகுதியில் உள்ள வீரராகவன் தெருவை சேர்ந்தவர் தான் 38 வயசாகிற பாரதி. இன்னும் மேரேஜ் ஆகாத இவங்க ஒரு டியூஷன் சென்டர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி இந்த பாரதி ஒரு மீட்டிங்காக வெளியில போயிருந்தப்போ அங்க உதயசரன் என்பவர் கூட பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் காதலா மாறி இருக்கு. இந்த உதயசரன் என்பவர் சீலநாயக்கம்பட்டியில உள்ள ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. இப்போ ரீசெண்டா 7ஆம் தேதி நைட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து மூவி பார்க்கறதுக்காக நைட் ஷோ போயிட்டு போதையில வந்த ரெண்டு பேருமே பாரதியோட வீட்டுல தங்கியிருந்திருக்காங்க. அப்போ திடீர்னு பாரதி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்லி உதயசரன் அவர் வேலை செய்யற ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அங்க பாரதியை செக் பண்ணி பார்த்த டாக்டர் அவங்க ஏற்கனவே இறந்துட்டதா சொல்லியிருக்காரு. ஆனா பாரதியோட இறப்புல சந்தேகம் இருக்கிறதா சொல்லி பாரதியோட அம்மாவும் அவங்க சொந்தக்காரவங்களும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. போலீஸும் வந்து பாரதியோட உடலை வாங்கி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுல அவங்க மூச்சு திணறி இறந்து போயிருக்காங்கன்னு தெரிய வந்திருக்கு. உடனே உதயசரனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்பதான் அவர் நடந்ததெல்லாம் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்னா, அன்னைக்கு ரெண்டு பேரும் நைட் ஷோ போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மது போதையில் இருந்த பாரதி தன்னை மேரேஜ் பண்ணிக்க சொல்லி உதயசரன் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. ஆனா உதயசரன் தனக்கு மேரேஜ் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்குதுன்னு சொன்னதுனால இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டை அதிகமாகி உன் ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்து என்னை மேரேஜ் பண்ணிக்கன்னு சொல்லி பாரதி சண்டை போட்டிருக்காங்க. இதனால கோபமான உதயசரன் பாரதியை கடுமையா தாக்கி தலகாணியை வச்சு அமுத்தி கொலை பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நாடகமாடி இருக்காரு.